யாழ்ப்பாணத்து வாழைப்பழங்களை இனிமேல் வெளிநாட்டிலேயும் வாங்கலாம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இதுவரை காலம் வந்து தென்பகுதிகளில் இருந்து தான் வாழைப்பழங்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. முதல் தடவையாக எங்கட மண்ணில் எங்கட விவசாயிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட யாழ்ப்பாண வாழைப்பழங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அது எங்கே இடம்பெறுது, எப்படி இடம்பெறுதுன்றதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். வாழைப்பழங்கள் என்று சொன்னாலே வந்து nirveellyக்கு அழகு சேர்க்கிற அந்த வாழை சோலைகள் தான் வந்து எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட nirveelly பகுதியில் தான் இந்த வாழைப்பழ பதனிடும் நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியுடைய தொண்ணூற்றி அஞ்சு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் வந்து அமைக்கப்பட்டது. அந்த கட்டடத்தில் பிரமாண்டத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வளமான வாழைச்செய்கை, தரமான வாழைப்பழங்கள் உற்பத்தி செய்யப்பட்டும் அவற்றை உள்ளூர்லையும் தென்பகுதிகளையும் விற்பனை செய்த எங்களோட யாழ்ப்பாணத்து விவசாயிகள் தங்களோட உற்பத்திகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியுமான்றது என்ற ஏக்கம் வந்து பல தலைமுறையாக தொடர்ந்தது. அந்த விவசாயிகளுடைய கனவுகள் வந்து இன்றைக்கு நிஜமாகி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து இதுக்கான கட்டுமானங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டுமானங்கள் பூர்த்தி செய்யப்பட்டாலும் தற்போதுதான் வந்து இந்த நிறுவனத்துக்குரிய சகல வளங்களும் பௌதிக வளங்களும் ஆளணி வளங்களும் கிடைக்கப்பெற்று தங்களுடைய உற்பத்தியை வந்து ஆரம்பிக்க தொடங்கியிருக்கிறோம். இன்றைய தினம் வந்து உற்பத்திகளை வந்து ஏற்றுமதி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது. நிறுவனத்தில் வந்து எப்படி வாழை குலைகள் கொள்வனை செய்யப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்குறோம். நேரடியாகவே போய் வாழை செய்கையாளர்கிட்ட வந்து குலைகள் வாழை குலைகள் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டு அவை வந்து பாதுகாப்பான உரைகள் மூலம் மூடப்பட்டு உழவு இயந்திரங்களில் வந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து சேருது. நீங்கள் பார்க்குறீங்க, அதை வந்து பாதுகாப்பாக பொலித்தீன் பைகளில் மூடித்தான் இங்கே கொண்டு வரப்படுது. இந்த கொண்டு வரப்பட்ட அந்த வாழை குலைகள் வந்து நிறுவனத்துக்குள்ளே கொண்டு போய் அவை வந்து எடை பார்க்கப்படுது. எடை பார்க்கப்பட்டு அந்த எடை பார்க்கப்பட்ட குலைகள் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த குலைகள் வந்து மீள ஒவ்வொரு குலைகளாக வந்து கயிற்றில் தொங்க விடப்பட்டு அவை தனித்தனி சீப்புகளாக வந்து பிரிக்கப்படும். அவை பிரிக்கப்பட்டு அவற்றை சுத்தமாக்குவதற்காக நீரில் வந்து சுத்தமாக கழுவி எடுக்கணும்.
நீரால் வந்து சுத்திகரிக்கப்பட்ட அந்த வாழைச்சீப்புகள் வந்து மீளவும் குளோரின் நீரில் வந்து தொற்று நீக்கப்படுது. தொற்று நீக்கப்பட்ட அந்த வாழைச்சீப்புகள் வந்து அவற்றில் காணப்படுற நீரை வந்து அகத்துறிஞ்சுறதுக்காக பெல்ட் மூலம் இயந்திரத்துக்குள்ளே செலுத்தப்படுது.
இயந்திரத்துக்குள்ளே செல்கிற வாழைச்சீப்புகள் வந்து அந்த இயந்திரத்தில் இருக்கிற வெப்ப காற்றால் வந்து நீரெல்லாம் அகத்துறிஞ்சப்பட்டு மாற்று வழியூடாக வெளியே வருது. அந்த குறித்த வாழைப்பழங்களில் வந்து ஏதாவது சிறிய நீர்த்துளிகள் இருந்தால் அதை வந்து துணி கொண்டு துடைச்சி அந்த வாழைப்பழத்தினுடைய அந்த சீப்பினுடைய அந்த சிறிய பகுதிக்கு மையிடுற ஒரு செயற்பாடு அப்புறம் அது ஏன்னு சொன்னால் அந்த வாழைச்சீப்புகளை வந்து பங்கஸ் தொற்றுக்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அந்த மையிடுற செயற்பாடு வந்து அங்கே இடம்பெறும். இவ்வாறு தொற்று நீக்கப்பட்டு மையிடப்பட்ட வாழைச்சீப்புகள் வந்து பெல்ட் மூலம் வந்து பொதியிடுற இடத்துக்கு செல்லும். பொது இடத்துக்கு செல்கிற வாழைச்சீப்புகளை வந்து பொதியிடுற நபர்கள் வந்து அவற்றை எடுத்து ஒவ்வொரு சீப்புக்கும் இடையில் வந்து ஒரு பாதுகாப்பான கவர்களை வைத்து ஒரு பொலித்தீன் பேக்குக்குள்ளே வந்து அந்த வாழைச்சீப்புகளை வந்து பன்னிரெண்டு கிலோ எடை வரக்கூடிய அளவில் அடுக்கி வைப்பினோம்.
இவ்வாறு பன்னிரெண்டு கிலோ வாழைச்சீப்புகள் அடுக்கப்பட்ட பெட்டிகள் வந்து அடுத்த செயற்பாட்டுக்காக இன்னொரு பகுதிக்கு அனுப்பப்படும். அந்த பகுதியில் வந்து அந்த பொலித்தீனுக்குள்ளே இருக்கிற காற்றை வந்து வெளியெடுக்கிறதுக்கான செயற்பாடு வந்து அங்கே மேற்கொள்ளப்படும். காற்று அகத்துறிஞ்சப்பட்ட பெட்டிகள் வந்து இறுதியாக பொதியிடுவதற்காக வந்து செல்லுது. அங்கே வந்து அந்த பெட்டியின் மேற்பகுதியை வந்து வெளிக்காற்று உள் செல்லக்கூடிய வகையில் வந்து பொதியிடல் இடம்பெறுது.
இந்த செயன்முறையில் தான் எங்களோட யாழ்ப்பாண மண்ணில் விளைஞ்ச எங்களுடைய விவசாயிகள் வந்து உற்பத்தி செய்த வாழைக்குலைகள் வந்து இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்பட்டு தரமான பொதியிடலோட எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய கையில் கிடைக்க இருக்கிறது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமையான விஷயம்.
யாழ் பனானா இதில் வந்து தவிசாளராக இருக்கிறேன். அஞ்சு பேர் பிஓடி. எங்களுக்கு அஞ்சு பேருக்கும் கீழே இருபத்தஞ்சு பேர் ஈஸியாக இருக்கணும். அவை இந்த ஒத்துழைப்போடு நாங்கள் இப்போ ஏற்றுமதிக்கு ஒழுங்குகள் செய்து கொண்டு கொண்டு நாங்கள் ரெண்டாவது முறை இப்போ இந்த புது பில்டிங்கில் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். முதல் நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தாங்க அங்காலே ஒரு பில்டிங்கில். இப்போ இந்த பில்டிங்கில் நாங்கள் இப்போ ரெண்டாவது தரம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்றுமதி எங்கள் நாட்டுக்கு என்ன சொல்கிற டொலர் வருது. எங்கள் விவசாய இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அடுத்தது விவசாயிகள் வந்து இதால் நிறைய நன்மைகள் அடையினம். என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நேர விவசாயிகள்கிட்ட எடுக்கிறோம். எங்கள்கிட்ட அஞ்சூற்றி எண்பத்தெட்டு விவசாயிகள் இருக்கணும். அவைகிட்ட இருந்து நாங்கள் வாழைக்குழியை எடுக்கிறோம். அதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் சந்தை வரி இல்லை, தரகு பிரச்சனை இல்லை. இதில் ஏற்றி இந்த ஏற்றுமதி போய் அங்கே வார காசின் லாபம் வந்து எங்களோட முழு அஞ்சூற்றி எண்பத்தெட்டு விவசாயிகளுக்கும் பங்கா போகும். அது இருக்கிறது. இப்போ இருநூற்றி தொண்ணூறு பேர் தான் இப்போ சர்டிஃபிகேட் எடுத்திருக்கணும். அவைக்கு கண்டிப்பாக முதல் கட்டமாக இப்போ இந்த லாபத்தின் பங்கு இருநூற்றி தொண்ணூறு பேருக்கும் போகும். அவைக்கு தான் இப்போ முதல் சர்டிஃபிகேட் வந்திருக்கு. மற்றவைக்கு இன்னும் வர இல்லை. அது இப்போ கொடுத்துருக்குறோம். அது வரும். வந்தோடனே அஞ்சூற்றி எண்பத்தெட்டு பேருக்கும் இது இந்த இது இந்த லாபம் சேராக போகும். நீண்ட காலமாக இதை எங்களுக்கு செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்தபடியாக நாங்கள் இதை தொடர்ந்தும் செய்வோம், செய்து கொண்டிருப்போம். எங்களோட வெளிநாடுகளில் உள்ள மக்களுக்கு எங்கள்ட பழம் போய் அங்கே சேரணுமன்றது ஒரு அவா எங்களுக்கு. அவ எங்களோட பழத்தை அவ சாப்பிடலாம். அதை விட வேற இனம் சார்ந்தவையும் அதை சாப்பிட்டு எங்கண்ட பழத்தை யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் வந்து என்னன்னு சொன்னால் ஒரு கல்சியம் நிறைஞ்ச தண்ணி, அந்த அந்த நீரில் உற்பத்தி ஆகிற என்ன பொருளும் சுவையாக தான் இருக்கும். அது அதில் வந்து மாம்பழம் வேண்டாம் என்ன, வாழைப்பழம் வேண்டாம் என்ன, என்னென்றாலும் அதை நாங்கள் ஏற்றுமதி செய்து நாங்கள் இலங்கைக்கு நிறைவடைகிற ஒரு இதாக நாங்கள் கொண்டு வருவோம்ன்றது இந்த கருத்து. நான் வே விவசாயிகள் இந்த பங்களிப்பு தான் நிறைய இருக்குது. இதில் விவசாயிகள் வந்து ஒத்துழைச்சி தான் நிற்கணும். எங்களோட நூறு வீதம் ஒத்துழைச்சு நாங்கள் அவைகளுக்கு உள்ளூர் கொடுத்துருக்கிறோம். அவையெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு தரினம் கொண்டு வந்து தரினம். அவை அவை இந்த விலையை நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த சந்தை விலையை விட நாங்கள் பத்து ரூபா கூட கொடுப்போம். நாங்கள் தரமாக தான் எடுப்போம். நாங்கள் கொஞ்சம் ஏற்றுமதிக்கின்ற குவாலிட்டியில் நல்ல தரமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த தரத்துக்கு ஏற்றபடி நாங்கள் காசும் கொடுப்போம். அது விவசாயிகளுக்கு ஒரு எந்த விதமான மன உளைச்சலும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. அவை.
nirveelly பகுதியில் இயங்குகிற இந்த விவசாயியுடைய கனவு திட்டமான இந்த செயற்திட்டத்துக்கு வந்து அறுபது ஆண்டு காலமாக வாழைச்செய்கையில் ஈடுபடுற ஒரு
வாழை செய்கையாளர் வந்து அங்கத்தவராக இணைஞ்சிருக்கிறார். அவரை வந்து நாங்கள் சந்திச்சு இந்த திட்டம் தொடர்பில் வந்து கேட்க கேட்கறதுக்கு செல்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அவருடைய அந்த வாழை தோட்டம்தான். வாங்க அந்த வாழை தோட்டத்தில் போய் அவரை சந்திப்போம்.
அருளானந்தம், சிறுப்பட்டி மேற்கு, nirveelly. வாடகை மூவாயிரம் கண்டு என்றால் முன்னாங்கு பதினெட்டு பேர்.
நீங்கள் வந்து இப்போ வாழைக்குலை சங்கத்தில் அங்கத்தவராக இருக்கு.
ஓ, வாழைக்குடி சங்கத்தில் அங்கே தேவை. இப்போ இப்போ கூட்டத்துக்கு போனது. இந்த வாழைக்குறை சங்கத்தில் அந்த புல்லட் வந்து படிப்பிக்கவே வாழையில் இப்போ வாழை குட்டியையும் விட்டால் வாழை குட்டியும் விற்கலாமாம், இலையும் விற்கலாமாம்.
ம்
ஆ அப்போ அப்படி சொன்னது. இப்போ இப்போ யாரும் இப்போ யாரும் அந்த காய் நல்ல தரமானதாக இருக்கணுமா. இப்போ எரு பறிச்சு போட்டு தான் இப்போ அதான் பட்டு எடுத்து இனி எருக்கள் போட்டு தான் செய்யப்படும்.
ம்
அப்போ அந்த மருந்தடிகள் இந்த விவசாய கிருமி நாசினிகள் பாவிப்பு இருக்கு. இப்போ என்னென்னா வாழைப்பழத்தை இப்போ சந்தையில் என்னென்னா கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க மருந்தடிச்சு கொடுத்து தான் பழம் வருது.
ம்
அப்போ வெளிநாட்டுக்கு அப்படி போகாது. அப்போ அவ தரமான காயை வேணுமா. அடுத்த கழிவுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த இது இந்த சின்ன காய் என்றால் இப்போ ரொம்ப கொடுக்கிறார். அந்த தரமான காயை
அதுக்கு இருக்க அந்த உள்ளீடுகள் பசலை இல்லாத தரணுமா?
ஓ அவ எது பறிச்சு விட்டவன்.
ஆ
ஓ இப்போ எங்கள்கிட்ட கையெடுத்து வாங்கினாவே பறிக்க விடுறோம் வந்து இன்னும் சில பேருக்கு பறிக்கவே சில பேருக்கு பறிக்க.
எத்தனை வருஷமா நீங்கள் இந்த வாழைத்தோட்டம் செய்கிறீங்க?
வாழை தோட்டம் தம்பி இப்போ நான் இருபத்தி இப்போ பட்டுக்கூடம் விட்ட பிறகு தோட்டம் தானே செய்யப்படும்.
இப்போ எத்தனை வயசு?
இப்போ எனக்கு எண்பது.
எண்பது வயசா? கிட்டத்தட்ட அறுபது வருஷம் செய்கிறீங்க.
ஓ
அறுபது வருஷமா இந்த தோட்டத்தெல்லாம் செய்கிறீங்களா?
ஓ இந்த தோட்டம் அங்கே அங்கே கொஞ்சம் கிடக்கு.
அப்போ இந்த சங்கம் உரு இருக்கிறதுக்கு முதல் நீங்கள் வந்து எங்கே கொடுத்துறீங்க அந்த வாழைக்குலையில?
ஓ இங்கே சுண்ணா சுண்ணா சந்தை தான் விற்றது.
ஓ
இப்போ சுண்ணாம்பு இல்லை. இப்போ இங்கே நீர்வீட்டு சங்கம் அது எப்போ இதுவாங்க. இப்போ எங்கிருந்து வாழைக்குட்டியை வெட்டி கொண்டு போய் அவையே வந்து வெட்டி கொண்டு போய் முதல் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம் என்று காய்க்க போடுவீங்க.
ஆ
ஒரு வாழைக்குட்டியை கொண்டு போனோடனே முதல் தரத்தில் இத்தனை, ரெண்டாம் தரம் இத்தனை, மூணாம் தரம் இத்தனைன்னு சொல்லி போட்டு காசு அவைய உங்களை கொண்டு போய் விற்று போட்டு எங்களுக்கு வந்து காசு தருவீங்க.
ம் இப்போ அந்த அவங்கள செயற்பாட்டுக்கும் இதுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் கண்டிருக்கீங்க.
அந்த அந் அந்த அந்த ஐட்டம் இப்போ இல்லை. இப்போ வியாபாரி மேல் இப்போ இன்றைக்கு ஒரு பதினஞ்சு வியாபாரி கூட வந்தான்டா விலை கூட விற்கும்.
ம் ம்
வியாபாரி இல்லைன்றால் விலை விலை குறைய விற்கும்.
விலை குறைய வைக்கும்.
அதான் அதான் நாங்கள் இப்போ இதுக்கு தர ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கழிவுகள் இப்போ என்னென்னா அவை சங்கத்தை வியாபாரியை விலை பண்ணுறதுக்காக கூடுதலாக கழிச்சு கொடுக்கணும்.
ம்
இப்போ ரெண்டு குழியை வச்சா ஏழு கிலோ கழிக்கணும்.
ம்
கண்டு கண்டு சொல்லி அவர் கொண்டு போய் கழிவு இல்லாமல் தான் அவர் கொடுக்குறார். எங்கள்கிட்ட கழிவை வாங்கி அவர் கழிவு இல்லாமல் கொண்டே விற்கிறார் வியாபாரி வியாபாரி.
ஆறு வாங்குற ம் போகுது.
அது இப்போ சீப்பி சீப்ப இப்போ உங்கான் வெட்டி பெட்டியில் அடுக்கி போகுது.
ஆ
அந்த வெளிநாடு அனுப்புறதுக்கு தான் இப்போ சீப்பாக உங்கள் இப்போ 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 ரெண்டு மூன்று தரம் அனுப்பி போடுதோம்.
ம் ம்
இப்போ நேற்றைக்கு நேற்றைக்கும் பட்டினாரு. மூன்று வருஷத்துக்கு முன்னமே லண்டன்லேருந்து ஒரு பொம்பளை வந்தவ, இப்போ ஒரு ஆம்பளை ஒரு வெள்ளக்காரன் வந்தது.
ஆ
ப வந்து படிப்பிக்கவே எல்லா ஒழுங்கும் செய்திடலாம் வேண்டவை.
ம்
இப்போ பிளேனுக்கு அனுப்புறதுக்கு எல்லா ஒழுங்கும் செய்திடலாம் வேண்டவை. நாங்கள் ஒரு சங்கமாக சேரணும் முடியும்.
ம்
இப்போ எங்கேருந்து ஆட்கள் ஐயா தம்பி இந்த ஒற்றுமையாக வேலாயினம். இப்போ அன்றைக்கு கூட்டம் நடந்தது. தலைவர் பன்னெண்டு மாதத்துக்கும் தான் ஒரு விலை. இப்போ நூறுரூவாண்டால் நூறுரூவாக்கு பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் மட்டும் கொடுக்க வேணும்.
ஓ ம்
அது சில பேர் சொன்னால் விலை கூட விற்றா என்ன? இந்த பங்கினியும் அடுத்த ஆவணியிலையும் ஆவணியில இந்த குருத்தடைக்கு போடும் வாடகை, இந்த காற்று அடிக்க குருத்தடைக்க போடும்.
ஓ ஓ
அப்போ குருத்தடைக்க வாழைக்குள்ள இப்போ அரிசில அது குறைவாக போகும்.
குறைவாயிரும்.
அப்போ அந்த நேரம் விலை அதோட இந்த கல்யாண நாடுகளுக்கு அதோட காரு அதால விலை. இப்போ இப்போ மலிவு. இந்த மாசி மாதம் ஒன்று கடும் மலிவு. ஏன்னா கோயில் தினங்கள் இதுகள் ஒன்றும் இல்லை.
ம் ஓ
க கடையாளி இதுகள்கிட்ட வாங்கி சாப்பிட்டா சரி ஒழிய தினங்களில் இப்போ தினங்கள் வந்தவொடனே இப்போ சென்னை கோயில் அந்த தீப அந்த அதான் ஆவணியில் நடக்குது திருவிழாக்கள் நல்லூர் இதுகள் நடக்க வாடகை குலைக்கு தட்டுப்பாடு விலை இன்னொரு இன்னூற்றி ஐம்பது சொல்லி காய்க்கேற்ற விலை.
ம் இப்போ வந்து அந்த பன்னெண்டு மாதம் ஒரே மாதிரி ஒரு விலை தரதான் சொல்லிக்கணும்.
இப்போ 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 என்னண்டு இப்போ தலைவர் சொல்கிறாருன்னா பன்னெண்டு மாதம் ஒரே விலையாக இருக்கணும் என்று இப்போ ஏற்றுமதி செய்கிறவர் கேட்கிறாராம். இது இது இப்போ இங்கே கரைக்கணும் என்னென்னா மூணு மாதத்துக்கு ஒரே விலையை போடு, இந்த மூணு மாதத்துக்கு ஒரு விலையை போடு அப்படின்னு சொல்லி இங்கே கரைக்க அதை ஏற்றுமதி செய்கிறவர் எல்லா மா பன்னெண்டு மாதமும் ஒரே விலை, நூறுரூவாண்டா நூறுரூவா, அடி நூற்றி ஐம்பதுனா நூற்றி ஐம்பது, நீ அதுக்கே கொடுக்க கொடுக்க விடணும்.
ம் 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 அப்போ வந்து அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் வர விலையை வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டி பிரித்து அதுக்கு ஒரு சரியான ஒரு விலையை தீர்மானிக்க செய்யலாம், தீர்மானம் செய்யலாம் தானே விவசாயிகள்.
அது விவசாயி அது என்ன என்ன இப்போ அது என்ன சொல்றியோ என்ன
இப்போ வந்து ஒவ்வொரு மாதம் வந்து ஒவ்வொரு விலை, அந்த விலை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எஸ்டிமேட்டாக இவ்வளோ விலை ஒட்டுமொத்தமாக ஓ சராசரியாக ஒரு விலை இருந்துச்சுன்னா நட்டப்பட மாட்டாங்க.
ஒரு சராசரி என்ன சராசரி சரா ஆ சராசரி அதான் அந்த எல்லாரும் ஒத்து வரணும். அதான் இப்போ அந்த பிரச்சனை என்னென்னா இப்போ வாழை தோட்டம் செய்கிறத எல்லாரும் ஒத்து வரணும், என்ன விலையை கொடுப்போம் அப்படி ஒரு தர சொல்லுவார் சீ தரையிடானுவார், ஒரு தர சொல்லுவார் ஓம் நான் தரானுவார்.
ம் ம்
அதான் பிரச்சனை. சரி
இப்போ நீங்கள் வந்து அறுபது வருஷமாக வந்து வாழைப்பழத்தை வந்து இங்கே செய் வாழை செய்ய செய்கிறீங்க.
ஓ
இப்போ இத்தனையோ ஆண்டு காலமாக எங்கட தமிழ் மக்கள் வந்து அங்கே வெளிநாடுகள் இருக்கணும்.
ஓ
இப்போ இன்றைய இன்றைக்கு வந்து உங்களோட வாழைப்பழத்தை வந்து அவங்க சாப்பிட போகணும். என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை புலம்பெயர்ந்து போய் இருக்கிற தமிழாக்கள் எங்கிருந்த யாழ்ப்பாணத்தில் வாழைப்பழத்தை வாங்கி உங்கள் அனுப்பப்படுது. வாங்கி நீங்கள் சாப்பிட்டா இங்கேயும் பண உதவிகள் கிடைக்கும்.
சரி ஐயா, நன்றி.
ஓ ஓ.
வாங்க.
கடந்து போன மூன்று தசாப்த கால இடப்பெயர்வு, சொத்தழிவுகள், உயிரிழப்புகள் என்று பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்தித்த யாழ்ப்பாண விவசாயிகள் இன்றைக்கு வந்து மெல்ல தலைநிமிர ஆரம்பிச்சிருக்கணும். வாழைச் செய்கையாளருக்கு கை கொடுக்கிற இந்த திட்டம் மேலும் வெற்றி பெற வேணும் என்று சொன்னால், புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் பாரிய வர்த்தகங்களில் ஈடுபடுற எங்களுடைய புலம்பெயர் தமிழ் உறவுகள் வந்து இந்த கம்பெனி ஊடான வாழைப்பழங்களை வந்து ஏற்றுமதி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் யாழ்ப்பாண வாழைச் செய்கையாளர்களின் வாழ்க்கையில் விரைவான மகிழ்ச்சியான மாற்றத்தை காண முடியும். நன்றி.